எவன் ஒருத்தன் நம்மளோட நிலைமைக்கு, நம்மளோட இந்த மோசமான நிலைமையாக இருக்கலாம், இல்லை எந்திரிச்சே நிற்க முடியாத நிலைமையாக இருக்கலாம், இதனோட எல்லா நிலைமைக்கும் வேற ஒருத்தங்க தான் காரணம், வேற ஒருத்தங்க தான் இதை செஞ்சிட்டாங்க, வேற ஒருத்தரால் தான் நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறானோ அவன் என்றைக்குமே ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகவே முடியாது. என்ன நடந்தாலும் இதுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளும் காரணம், ஏதோ ஒன்று நம்ம பண்ணியிருக்கோம், யாரையோ குருட்டுத்தனமாக நம்பியிருக்கோம், இல்லை யாரையோ நம்பி ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். இதுதான் காரணமாக இருக்குமே தவிர அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்க தான் அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம், அதை எப்படி சரி பண்ணால் இதை நார்மலாக்கலாம், இதை எப்போ நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ நிஜமாக சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் வேறு லெவலில் இருக்கும். என்ன நடந்தாலும் இதை எப்படி சரி பண்ணுறது, இதில் ஏன் தவறு என்ன இருக்குது அப்படின்னு யோசிங்க. கண்டிப்பாக நம்ம மேலே ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது இருக்கும். யாரையாவது குருட்டுத்தனமாக நம்பியிருப்போம், யாருக்கிட்டையாவது முழுமையாக நம்மளை ஒப்படைச்சிருப்போம். இப்படி எதுவுமே பண்ணாமல் அவங்களால நம்மக்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்க முடியாது இல்லையா? நம்மளை காயப்படுத்தவோ இல்லை நம்மளை உடஞ்சி போக வைக்க முடியாது இல்லையா? ஸோ நம்ம தான் காரணம். ஸோ நம்ம மேலே என்ன மிஸ்டேக் இருக்குன்னு பார்த்து அதை முதல்ல சரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் அடுத்தவன் தப்பு, அடுத்தவன் தான் தப்பு, அடுத்தவன் மட்டும்தான் தப்புன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் தவறை நீங்கள் சரி பண்ணிவிட்டு அடுத்தவங்க மேலே நம்ம பழிய போட்டுக்கலாம். நம்ம பெரிய ஆளானா அவனுக்கு எந்த லாபமும் இல்லை, ஆனால் நமக்கு லாபம் தானே. ஸோ மாற வேண்டியது நம்ம தான். சரி பண்ணிட்டோன்னா எல்லாமே நார்மல் ஆகிடும். All the best.